கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம். தமிழக அரசின் இந்த முக்கிய திட்டம் தற்போது ஒரு புதிய பரிமாணத்தை எட்டியுள்ளது. குறிப்பாக 2026 தேர்தலை முன்னிட்டு பயனாளிகளுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு தொகுப்புகள். தமிழக முதல்வர் அவர்கள் 1.31 கோடி பெண்களின் வங்கி கணக்குகளில் 5000 தொகையை செலுத்தியுள்ளார். முன்கூட்டியே வழங்கப்பட்ட தொகை பிப்ரவரி, மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களுக்காக தலா 1000 வீதம் மொத்தம் 3000 முன்கூட்டியே வழங்கப்பட்டது. கோடைக்கால சிறப்பு தொகுப்பு கூடுதலாக 2000 வழங்கப்பட்டுள்ளது. உங்கள் விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா அல்லது நிலுவையில் உள்ளதா, நிராகரிக்கப்பட்டதா என்பதை அறிந்து கொள்ள முதலில் kmut.tn.gov.in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்துக்கு செல்லவும். முகப்பு பக்கத்தில் தங்களின் மனுவின் நிலையை அறிய செக் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் என்ற விருப்பத்தை தேர்ந்தெடுக்கவும். உங்கள் ஸ்மார்ட் ரேஷன் கார்டு எண் அல்லது விண்ணப்ப ஐடியை உள்ளிடவும். பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணிற்கு வரும் ஓடிபியை சரிபார்த்து உள்ளிடவும். இப்போது உங்கள் விண்ணப்பத்தின் தற்போதைய நிலை மற்றும் பண பரிவர்த்தனை விவரங்களின் திரையில் தோன்றும். ஒருவேளை உங்கள் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருந்தால் cmhelpline.tnega.org என்ற இணையதளத்திற்கு செல்லவும். உங்கள் மொபைல் எண் மூலம் லாகின் செய்யவும். ட்ராக் கிரீவியன்ஸ் என்பதை கிளிக் செய்து உங்கள் மேல்முறையீட்டு மனுவின் தற்போதைய நிலையை அறியலாம். அதேபோல் நீங்கள் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கவில்லை என்றால் உங்கள் அருகிலுள்ள ரேஷன் கடை முகாம்கள் அல்லது இ-சேவை மையங்களுக்கு செல்லும் போது smart ration card, Aadhaar card வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்டது அவசியம். வாக்காளர் அடையாள அட்டை, வங்கி பாஸ்புக், பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் எடுத்து செல்லவும்.